வேலு தம்பி வேலு தம்பி வேலு தம்பி வேலு தம்பி
வாழ்க! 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 வாழ்க!
சின்ன சிக்கல் சிவபதி வாழ்க! நாளைய சிக்கல் சிவபதி வாழ்க! வருங்கால சிக்கல் சிவபதி வாழ்க! சிக்கல் சிவபதியின் ஒரே வாரிசு
வாழ்க! வாழ்க!
வாழ்க!
வாழ்க!
ஏ, வாழ்க!
வாழ்க!
ஏ, வாழ்க!
வாழ்க!
ஏ, தம்பிக்கு பதவி பிரமாணம் கத்துறா, வாழ்க!
அப்புறம் என்ன, ஏகமானதா வேலுதான்னு சொல்றிய? வேலுதான் அப்ப அடுத்த வியாபாரிகள் சங்க தலைவர். நான் கூட ஏதோ தேர்தல் பெருசா போகும்னு நினைச்சேன். நீங்கெல்லாம் ஒரே மனுஷா இப்பவே சொல்லிட்டீங்க. ரொம்ப நன்றி, சந்தோஷம். டேய் வேலு, சந்தோஷம் தானடா?
அப்பா.
டேய் டேய் டேய், எந்திரா எந்திரா எந்திரா. டேய், நீ என் மகன்டா, நல்ல நெஞ்ச நிமித்தி நில்றா. என் பையனை வியாபாரிகள் சங்க தலைவரா நான் இப்ப அறிவிக்க போறேன். அவனுக்கான பதவி பிரமாணம் இன்னும் ஒன்னு ரெண்டு நாள்ல நடக்க போகுது. எல்லாரும் அன்னைக்கு வந்து என் பையனை வாழ்த்தணும். இனி அவன் நல்லதை செய்யணும். நீங்க எல்லாரும் அவன் கூட இருப்பீங்கன்னு நான் நம்புறேன்.
பண்ணிருவாங்கய்யா, பிரமாதமா சூப்பரா பண்ணிடுவாங்க.
பிரச்சனை இல்லையா?